அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு மதுவை ஒழிக்க மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர் பேட்டையில் குக்கரி சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் காஞ்சிபுரம் மாவட்டம் பாலாஜாபாத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளி மகளிர் மேல்நிலைப் பள்ளி மற்றும் காஞ்சிபுரம் வட்டார கல்வி அலுவலகத்தில் அமைச்சர் மகேஷ் ஆய்வு செய்தார் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இது போன்ற ஆய்வு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம் அதில் இந்த காஞ்சிபுரம் தொகுதி என்பது இரநூத்தி ஆறாவது தொகுதியாக இதுக்கு முன்பு வாலாஜாவுக்கு சென்று அங்கே இருக்கின்ற ஒரு பள்ளியை ஆய்வு செய்கிறோம் இரநூத்தி ஐந்து இரநூத்தி ஆறாவது தொகுதியாக காஞ்சிபுரம் பகுதியில் இங்கே ராணி அண்ணாதுரை நகராட்சி பள்ளியில வந்து இன்னைக்கு இந்த ஆய்வு இருக்கேன் இதுல எங்களுடைய சமகர சிக்ஷாவை சார்ந்திருக்கின்ற அந்த அன்று எங்களுடைய ஏடிபிசி இதெல்லாம் எங்களுடைய சிஓ தலைமையில் இந்த ஆய்வை நாங்கள் வார்த்தை தனியார் பள்ளிகள் அரசு உத்தரவை மீறி தொடர்ச்சியை விடுமுறை நாட்கள்ல செயல்படுது எத்தனை பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுத்துருக்கோம் செங்கல்பட்டு நேற்று நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் போகும்போது அதே கேள்விதான் கேட்டார்கள் ஏற்கனவே நம்ம வந்து நம்முடைய அதை கேள்வி முடிஞ்ச பிறகு நாங்கள் காரில் ஏறணுன்னா எங்களுடைய ப்ரைவேட் ஸ்கூல் டேரக்டர் நாங்கள் வந்து இதுக்கான ஒரு கணக்கீடு எடுத்து சொல்லியிருக்கிறோம் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மீறுகளோ அவங்களுக்கு உடனே நோட்டீஸ் அமைச்சுருக்கோம்னு சொல்லியிருக்கோம் நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை நம்பர்ஸ் என்று சொல்வதை காட்டணும் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு தகவல் வருகின்றதோ வாட்ஸ்அப் மூலமாக வந்தாலும் சரி லெட்டர் மூலமாக வந்தாலும் சரி உங்களுக்கு உடனே பத்திரிகைத்துறை ஊடகத்துறை நண்பர் மூலமாக வந்தாலும் சரி அதையெல்லாம் உடனடியாக இப்போ நீங்கள் செங்கல்பட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க இங்கே எது எதோ நம்முடைய பிரைவேட் டிவோஸ் மூலமாக கணக்கீடு செய்யப்பட்டு உடனடியாக அவருக்கு அந்த நோட்டீஸ் அனுப்புவோம் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பிள்ளைகளை வந்து நம்ம குற்றம் சொல்வதை காட்டணும் அவர்கள் கண்டிக்கதை காட்டணும் அவருக்கு உரிய அந்த அறிவுரைகள் அதற்கான திட்டங்களை தீட்டுவதுதான் தான் அரசாங்கத்துடைய கடமையாக இருக்கும் ஏன்னா எல்லா பிள்ளைகளும் தெரிஞ்சு செய்கிற பிள்ளைகள் இருக்குது தெரியாமல் செய்கின்ற பிள்ளைகள் இருக்குது எல்லாருமே இதில் பாதிப்பு அடைந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் எமோஷனல் வெல்பீயிங்க்காக நாங்கள் தனியாக எங்கள் டீச்சர்ஸ் வந்து நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம் அந்த டீச்சர்ஸ் மூலமாக ஏறத்தால் ஏன்னா ஃபஸ்ட் நாங்கள் எடுத்தது வந்து கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் ஒன்றியம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு ஒன்றியங்களாக அது இருக்கின்றது அந்த நாற்பத்தி நாலு ஒன்றியங்கள் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு தேவைப்படுகின்ற அந்த கைடையை நாங்கள் கொடுத்து எங்கள் டீச்சர்ஸ் நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி அதன் மூலமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெற்று இது வெறும்னா இப்போ கல்வியில் பின்தங்கி மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இதை கொண்டு செல்கின்ற பார்த்த கட்ட பணிகளை நாங்கள் செய்து ஒரு மழைக்காலம் என்று வரும்போது எப்படி நேற்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சரவர்களாம் ரிவியூ மீட்டிங் நடத்துகிறாங்களோ பொதுவாக அதே மாதிரி எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மழை வருகின்ற காலத்தில் நாங்கள் அதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் பரிசு நாங்கள் கொடுத்துருக்குறோம் குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற வேண்டியது குறிப்பாக ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு கிணறுகள் இருந்துச்சுன்னா அது ப்ராப்பராக அது மூடப்பட்டிருக்க வேண்டும் ஏதாச்சும் நம்ம போர் இருந்தாங்கன்னா அது மூடப்பட்டிருக்க வேண்டும் இங்கே இருக்கிற சுவிட்ச் போர்ட்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்க வேண்டும் தண்ணி எங்கேயாச்சும் ஒரு சுவரில் ஒழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தக்கூடாது நீங்கள் சொல்லுற மாதிரி தண்ணி தேங்குகிற வரும் பொழுது அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கீங்கன்னா லோக்கல் நகராட்சி நகராட்சிகள் சொன்னால் அவங்க தண்ணி எடுக்கக்கூடிய அந்த பம்ப் அவங்க ரெடியாக வச்சுருக்காது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு அது முக்கியத்துவம் தர வேண்டும் என்று இருக்க நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் டீச்சர்ஸுக்கு ஹெச்எம்ஸ்க்கு நாங்கள் வைத்த கோரிக்கை வந்து கீழ்தளத்தில் உங்கள் ஹெச்எம்ஸ் ரூம்ஸ் இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரை மாற்றிவோம் ஏன்னா அந்த கீழ்தளத்தில் மழை பெஞ்சு வரும்பொழுது தான் அங்கே இருக்கின்ற டாக்குமெண்ட்ஸ் நமக்கு வந்து ஏன்னா இப்போ திருநெல்வேலியில் பெய்த மழையெல்லாம் ஒரு ஸ்கூலுக்கு நேரம் அப்படின்னா கீழே இருக்க டாக்குமெண்ட்ஸே சுத்தமாக போயிடுச்சாங்க ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்கனவே லாஸ்ட் இயர் எங்கெங்கெல்லாம் பாதிப்பு அந்த கிளாஸ் ரூம்ஸை நீங்கள் வந்து எச்எம் ரூமாக ஃபஸ்ட் ஃப்ளோர் கொண்டு போங்க அப்படிங்கிற சொல்லிடுவோம் இப்படி எங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டர் வச்சு இப்போ நேற்றே நாங்கள் அதுக்கான ஒரு ரிவியூ மீட்டிங் நடந்து இப்போ அதுக்கான தகவலையும் நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலில் இருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது